ஐயா சிவாய நம்ம ஐயா. சாப்பிட்டீங்களா ஐயா? சாப்பிட்டாச்சா?
ஆமா ஆமா, சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சுமா சாப்பிட்டாச்சு.
சிவா சிவா. ஐயா உங்ககிட்ட ஒரு கேள்வி வைக்கிறேன் ஐயா.
கேளுங்கம்மா.
அந்த கர்மா கர்மான்னு சொல்றாங்கல்ல மனிதர்கள் எல்லாம், இது பூர்வ ஜென்ம கர்மா, இது இந்த ஜென்ம கர்மா, இது நாளைக்கு வரப்போற கர்மா அப்படின்னு கர்மா கர்மான்னு சொல்றாங்கல்ல, அந்த கர்மாவுக்கான தகுந்த விடை சொல்லுங்க ஐயா.
ம் ம். அதாவது இந்த மனித உலகத்துல மனிதனா பிறந்த அத்தனை பேருக்குமே கர்மா பண்றது ஒண்ணு உண்டு.
ம் ம்
அது இல்லாமலாம் கிடையாது. கர்மாங்கிறது முன்வினை பின்வினை.
ம்
நாம முன்னோர்கள் செய்த பாவத்தினுடைய பலனாகவும் நமக்கு கர்மா அடிபடும்.
ஆ
நம்ம செய்த பாவத்தினுடைய அடிப்படை நாம செய்ய, அதாவது தலைமுறைகள் 7ங்கிறாங்க.
ம்
7 தலைமுறைகள்ல வந்து ஒவ்வொரு தலைமுறையும் ஒவ்வொரு தலைமுறையும் ஒவ்வொரு தலைமுறை ஒவ்வொன்று தாக்கிட்டு தான் வரும்.
ம்
நம்முடைய தலைமுறையில 7வது தலைமுறையில முன்னோர்கள் பாட்டன் பாட்டி இவங்கெல்லாம் செஞ்ச பலன் தான் நம்ம அந்த பலன் தான் நமக்கு கர்மாவா வருது.
ம் ம் வரும்.
காரணம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு நிலத்துல நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை விதைக்கிறத தான் அறுக்க முடியும்.
ம் ம் ஆ
நம்ம ஒரு நிலத்துல என்ன விதைச்சோமோ அதை தான் நாம் ஒரு நெல்லை ஒரு பயிரா விதைச்சிருந்தோம்னா, நெல்லை பயிர், அதாவது நெல்லை பயனுள்ள பயிர்களா விதைச்சிருந்தா அது நமக்கு பின்னாடி பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
அததான் இருக்க முடியும். ம் நெல்லு. ம் ம் ம்
அது பயனுள்ள பலனா வரும்.
ம் ம் ம்
ஒரு தீமையான பயிர்களை விதைச்சிருந்தாக்க அந்த தீமையான பயிர் தான் அந்த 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 நிலத்துல விளையும்.
ம் விளையும்.
அதுல மாதிரி நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய என்ன பலன் செஞ்சிருந்தாங்களோ அந்த பலன் தான் அடுத்து நம்ம அடுத்து பிறக்க ஒரு ஜெனரேஷனுக்கு அது கர்மாவா வந்து மாறும்.
என்ன என்ன விதைக்கிறாங்களோ அதுவே பலன். ம் அமையும். ம் ம்
அந்த கர்மாவா வந்து மாற காலத்துல ஒரு உதாரணமா ஒண்ணு சொல்லணும்னு வச்சுங்க, ஒரு கல்யாணமாகாத ஒரு பெண்ணு, அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அந்த பெண்ணை வந்து அனுபவிச்சுட்டு ஆண்டு அனுபவிச்சு எல்லாம் முடிச்சுட்டு அந்த பெண்ணை கைவிட்டுட்டுன்னு வச்சுங்க, அந்த பெண்ணுடைய சாபம் அது கர்மாவா வர மாறிடும்.
ம் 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 வரும். ம் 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 புரியுது ஐயா.
நம்ம நெல்ல புரியுதா உங்களுக்கு சொல்றது புரியுதா?
ஆ ஆ
ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணணும்னா ஆசை காட்டுறீங்க, ஆசை காட்டி சுகத்தை அனுபவிச்சிடுறீங்க.
ம் ம்
அனுபவிச்ச பிறகு அந்த பெண்ணை விட்டுட்டு அடுத்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி திருமண வாழ்க்கை நடத்துறீங்க.
ம்
அந்த திருமண வாழ்க்கை நடத்தும் போது இந்த ஆன்மா பார்த்து அந்த பெண் பார்த்துட்டு இருக்கும், தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவுலாம் கஷ்டப்படுத்தி நம்மளை இவ்வளவு நொங்க வச்சுட்டானேன்னு சொல்லி இந்த பாவ கர்மா வந்து அவனை சூழ்ந்துகிட்டே இருக்கும்.
பார்த்துக்கிட்டு இருக்கோம். ம் சூண்டு அது இந்த ஜென்மத்து பாவம்.
ஆமா, அந்த அந்த கடந்த அவன் நடைமுறை நடந்த பாவம், அந்த நடைமுறையில அவன் நடந்த பாவம், இந்த பாவ கணக்கு அவன் தீக்கிறதுக்கு அவன் ஒரு பிறவி எடுக்கணும்.
ம் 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 பாவம். சிவா. ம்
அவன் இந்த இந்த பெண்ணுடைய அந்த பெண்ணை கெடுத்ததுக்காகவும் அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை இது பண்ணதுக்காகவும் ஒரு பிறவி எடுத்து ஒரு பெண் பிறவியா எடுக்கணும்.
ம்
அவன் ஒரு பெண் பிறவியா எடுத்து அந்த பெண்ணை அந்த நிலைமையை அவன் அடைஞ்ச பிறகுதான் அந்த கர்மாவை அவன் அனுபவிக்கிறாங்கிறது அர்த்தம்.
ம் ஓ ம் அடைஞ்சு ஆ அனுபவிக்கும்.
இதுதான் உண்மை.
ம் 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 ம்
எந்த ஒரு அதாவது கர்மாங்கிறது ஒரு நாயை கொன்னுட்டா கூட அந்த நாய்க்காக ஒரு பிறப்பு பிறக்கணுங்கிறான்.
ம் பிறக்கணும்.
அந்த நாயா பிறந்து அதனுடைய பலனை அனுபவிச்சுட்டு தான் இருக்கணும்ன்றான்.
ம் சிவா.
அதுக்காக தான் தாயுமானவர் சொல்றாரு, எழுகடல் மணலை நான் எடுத்து எண்ணிடுவேன், ஆனா நம்முடைய பிறப்பு என்னுடைய பிறப்புகள்லாம் எப்பவுமே எண்ண முடியாதுன்றான்.
ம் ம் ஆ ஆ எண்ண முடியாது. ம் ம்
என்னென்ன பாவம் செஞ்சோமோ அந்த பாவத்துக்குண்டான பலன்களை ஒவ்வொரு முறையும் அனுபவிச்சாகணும்.
ம் ம்
ஒரு பெண் என் மேல ஆசைப்பட்டுட்டான்னு, ஒரு பெண் மேல நான் ஆசைப்பட்டுட்டேன், அந்த பெண்ணை நான் ஆசைப்பட்டுட்டேன்னா அந்த பெண்ணை நான் ஆசைப்பட்டு எங்களால இடையில சேர முடியல, நாங்க ரெண்டு பேருமே சேர முடியல.
சேர முடியல.
அந்த பெண்ணுக்கும் ஏக்கம், எனக்கும் ஏக்கம்.
ம்.
ஆனா அந்த பெண்ணும் இவரும் ரெண்டு பேருமே ஒரு பிறவி எடுத்து அந்த பிறவி இருவரும் சேருவாங்க.
ம். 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 ம்.
அந்த ரெண்டு பேருமே சேருவாங்க. அதுக்கு ஒரு பிறவி இருக்கு.
ம்.
இது கர்மா பலன்.
ம். சரி. ஆ.
ஆசை அப்படி என்ன ஒரு பொருளுக்கு ஆசைப்படுறியோ அந்த ஆசைப்பட்ட பொருளை நீ அடையறதுக்காக ஒரு பிறவி எடுக்க ஆகணும்.
ம். ம். பிறவி எடுக்கும்.
இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு, அதுக்காக தான் சொல்றாங்க எத்தனை பிறவி இந்த உலகத்துல ஒரு சட்டை கட்டி போடுற மாதிரி.
ம். சரி.
ஆமா, கொசுவுக்கு எவ்வளவு நாள் வாழ்க்கை இருக்கு?
ஆ. ஆமா.
ஒரு 10, ஒரு நாள், ஒரு நாள், ஒரு பிறவி ஒரு நாள் தான்.
ஒரு நாள். ம். ம்.
இது இப்படி அடிச்சா செத்து போயிடும்.
செத்து போயிடும்.
அந்த ஒரு பிறவியாவது நீ பிறந்து ஒரு நாளாவது பிறந்து கொசுவா இருந்து சாகணும். ஒரு மூட்டை பூச்சியா பிறந்தா கூட அந்த ஒரு நாள் பிறவி பிறந்து சாகணும்.
அனுபவிக்கணும். ம். சாகணும்.
அதுக்கடுத்து உனக்கு ஒரு பிறவி இருக்கும்.
ம்.
இது கர்மாவுடைய கணக்கு.
ம்.
இந்த கர்மா வந்து அழியவே அழியாது.
முடியாது.
இந்த கர்மா கணக்குல அந்த பலனை அனுபவிச்சே தீரணும்.
ம். அடுத்து வந்து ஐயா, இப்ப வந்து மக்கள் வந்து அமாவாசைக்கு படைக்கிறாங்க. அமாவாசைக்கு திதி குடுக்குறாங்க. இப்போ ஒரு மனிதன் இறந்து ஒரு வருஷத்துக்குள்ள அவர் வந்து பண்ண பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாரி அவர் வந்து சொர்க்கமோ, நரகமோ போயிடுறாரு. அடுத்து அதுக்கான பலனுக்கு பிறவி எடுத்துடுறாரு. இப்ப ஒரு சிலர் படைக்கும்போது என்ன செய்றாங்க, இது தாத்தா போட்டா, இது தாத்தாவுடைய அம்மா, இது தாத்தாவுடைய தாத்தா, அப்படிலாம் வச்சு படைக்கிறாங்க இல்லையா? வழி வழியா ஒரு 4, 5 போட்டோ வச்சு படைக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அல்லது பல வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஆன்மா இங்க கீழே இருக்குமா?
இருக்காதான்னு கேக்குறீங்க.
ஆ.
அதாவது உண்மையான
அந்த உணவு வச்சு படைக்கிறத அது எடுத்துக்குமா?
நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. இது என்னன்னா,
ஆ. ம்.
நம்முடைய வாழையடி வாழை, ஒரு வாழை மரத்தை வைக்கிறோம்.
ஆ.
அந்த வாழை மரம் பலன் கொடுத்த உடனே அந்த மரத்தை வெட்டிடுறோம்.
ஆமா.
அதுக்கடுத்து சுத்தி சில வாழை மரங்கள் ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணு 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 வளர்ந்துகிட்டே இருக்கும்.
வளர்ந்துகிட்டே இருக்கு.
இது வாழை மரம்ன்றது அப்பதான் நமக்கு அர்த்தம் முடியாது தெரியும்.
ம்.
நம்முடைய வாழையடி வாழைய பரம்பரை நம்ம தாத்தா வச்சு கும்பிட்றோம்னா நமக்கு பின்னாடி ஒரு குழந்தை பிறந்த, அப்பா ஒரு குழந்தை பிறந்திருக்கும்.
ம். ம்.
இந்த குழந்தை பிறந்தாக்கி இது யாருன்னு கேட்டா அதுக்கு அடையாளம் சொல்றதுக்காக ஒரு வழி வேணும். அது முக்தி அடைஞ்சு அதனுடைய பலனுக்காக அது போயிடுச்சு.
உண்ம, உண்ம. ஆ.
ஆனால் நம்முடைய வம்சாவளியில வர்றதுக்காக அந்த வம்சாவளியினுடைய உறவுகள் நம்மளை விட்டு போயிடும்.
ம். ம். ம்.
நம்ம பின்னாடி ஒரு தாத்தா இல்லாம போயிடுவாங்க, ஒரு பாட்டி இல்லாம போயிடுவாங்க, ஒரு அம்மா இல்லாம போயிடுவாங்க.
ஆமா. ஆமா. ம்.
இவங்களையெல்லாம் நம்ம வச்சு வழிபட்டு இவங்களுடைய போட்டோவை நம்ம காட்டினாதான் நமக்கு பின்னாடி இருக்கிற குழந்தைகள், நமக்கு உறவுகள் இருக்குது, அந்த உறவுகள் நமக்கு இருந்தது, அந்த உறவுகள் அடுத்த உறவுகளை அவங்க மேற்கொண்டு மேற்கொண்டு போக முடியும்.
ம். சரி. உண்மை, உண்ம. ம்.
இல்லைன்னா அது போக முடியாது.
ம்.
அது ஒரு இல்லை அப்படின்னா அதோட முடிஞ்சு போயிடும்.
முடிஞ்சிருது.
அந்த சந்தை அந்த அந்த இதே நம்ம சாமி கும்பிட்ற பழக்கமே இல்லாம போயிடும். இப்ப நாளடைவுல நிறைய குறைஞ்சு போச்சு, நிறைய குறைஞ்சு போச்சு.
போயிடும். கொறஞ்சிருச்சு. ம்.
முன்னெல்லாம் ஒரு காலத்துல வந்து 99 ஆண்டுகள் நம்மளுடைய வாழ்நாள் போல தன் ஒரு அப்பா வந்து மகனுக்கு அப்பா வந்து மகன் இறக்கிறவர்களும் அவனுக்கு இருக்கிற கொடுக்கிறவர்களும் திதி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
ம். ம்.
ஏன்னு கேட்டா நம்முடைய மகன் இருக்கான், நமக்கு மண்ணாடி பிறக்கிற பேரன் இருக்கிறான், அவங்களுக்கெல்லாம் அந்த வாழையடி வாழையா இந்த வரலாறு தெரியணும். இந்த வரலாறு தெரியணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கும் அதை வச்சு நம்ம பூஜையா பண்ணிட்டு இருக்கிறோம். அவங்க ஆத்மா ஒரு வருஷத்துல நிறைவேற்றி ஆயிடும். என்ன பிறவி எடுக்கணுமோ அந்த பிறவி எடுத்து அவங்க போயிடுவாங்க. அவங்க செஞ்ச பாவத்தினுடைய கணக்குக்கும் புண்ணியத்தினுடைய கணக்குக்கு தகுந்தாற் போல அவங்க ஒரு பிறவி எடுத்து போயிடுவாங்க. உடலை நாம எப்படி சட்டையை போட்டுக்கிறோமோ அந்த சட்டை மாதிரி தான் இந்த சட்டை ஒரு குறிப்பிட்ட காலம் வரலும் இருக்கும். இந்த சட்டையை கட்டி முடிஞ்சு அடுத்து ஒரு சட்டையை மாறிக்கும் அது. இது இன்னைக்கு அது மாதிரி அந்த ஆன்மாங்கிறது அதான். இதுல வந்து மாற்றம்லாம் ஒண்ணும் கிடையாது. கர்மா அந்த பலன் என்னன்னா நமக்கு வாழையடி வாழையா சொந்தங்கள் நமக்கு இவங்க தெரியணும், இவங்க தெரியணும், இவங்கெல்லாம் நமக்கு யார் முன்னாடி தாத்தா இருந்தாங்க, பாட்டி இருந்தாங்க, அம்மா இருந்தாங்க, அப்பா இருந்தாங்க, இவங்களெல்லாம் நமக்கு வாழ்க்கையில தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த வழிமுறையை நம்ம வச்சு நான் கும்பிட்டுட்டு வரோம். ஆனா ஒரு வருஷத்துக்குள்ள ஆத்மா சாந்தி அடைஞ்சு அவங்க ஒரு பிறவி எடுத்து போயிடுவாங்க. அது உண்மை.
அப்ப 2 வருஷம் 3 வருஷம் படைக்கல, அதனாலதான் எனக்கு உடம்புல வியாதி வந்துருச்சு, முன்னோர்கள் சாபம் தான் நமக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்லாம் பெண்ணாத்துறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
அதெல்லாம் கிடையாது.
அவங்களுக்கு ஒரு பதில சொல்லிடுங்க.
அதாவது மனிதன் இன்னைக்கு நம்ம பிறந்த நோக்கம் வந்து ஒரு எல்லாருக்குமே உலகத்துல எல்லா பிறக்கிற மனிதனுக்கும் தசாபத்திகள் 120 ஆண்டு, ஒரு மனிதனுக்கு 120 ஆண்டுகள் கொடுத்திருக்கான். இந்த தசா காலத்துல வந்து ஒவ்வொரு தசா காலத்திலும் ஒரு மனிதனை ஒரு நோய் தாக்கும், ஒரு நல்லது கொடுக்கும், ஒரு கெட்டது கொடுக்கும். தசாபுதியில என்ன தசாபுதியில பிறக்கிறானாக்கா ஒரு மனிதன் குழந்தை வந்து சனி தசாபுதியில பிறந்துட்டான்னு வச்சுக்க, அந்த சனி தசா புத்தி நடக்கிற காலம் வந்து அந்த குழந்தைக்கு தெரியாத கஷ்டங்களை கொடுக்கும், சில சுகங்களை கொடுக்கும், கஷ்டத்தை கொஞ்சம் அனுபவிக்க வேண்டிய சூழலா இருக்கும். சுகர மகாதேசியில பிறந்தவனுக்கு என்ன தெரியுங்களா, ரொம்ப சுகமா இருப்பான். காரு, பங்களா, வீடு, வாசல், சொந்தம் பந்தம் நிறைய வந்துரும். ஒவ்வொரு வாசிக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு கணக்கு இருக்கு. அவன் தசாபுதியினுடைய கணக்கு வச்சுதான் ஒரு மனிதனுக்கு நோய் வர்றதும் சுகமா வாழ்றதுக்கும் அதனுடைய காலகட்டங்கள் அதான் சொல்லும். இப்ப நீங்க அந்த ஒரு 18, அதாவது சனி மகாதிசை வந்து 18 வருஷம் என்னமோ சொல்றாங்க, புதன் மகாதிசை 16 வருஷம் சொல்றாங்க. அந்தந்த வருஷ தசாபுத்தி காலத்துல என்னென்ன பலன் நடக்கணுமோ அந்தந்த பலன் கட்டாயம் நடந்தாகும். இதுக்கு நம்ம விடுதலை ஆகும் அப்படின்னாக்க எதிரி கிட்ட போய் நம்ம போய் ஐயா என்னை மன்னிச்சிடுங்க, நான் செஞ்ச தப்பா இருக்கலாம், எனக்கு ஏதாவது ஒரு கொஞ்சம் கருணை காட்டு அப்படின்றதுக்காக தான் இந்த நவகிரக சன்னதிக்குள்ள போயிட்டு தீபார்த்தனை காட்டி, ஐயா எனக்கு கஷ்டம் கொடுக்காத, நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், என் கஷ்டத்தை கொஞ்சம் தீர்த்து கொடு அப்படின்னு சொல்லி எதிரிகிட்ட நம்ம அவங்ககிட்டே போய் கேட்கறது. அவன் நமக்கு எதிரி, சனி பகவான் நமக்கு எதிரி. அந்த எதிரிகிட்ட நம்ம சுமூகமா பேசணும்னா அந்த நோய் பலனும் நமக்கு கொடுக்க வேண்டிய கஷ்டங்களையோ தீர்க்கறதுக்கு கொஞ்சம் மனசு வைப்பாருன்றதுக்காக தான் அது ஒரு அந்த பலன், அந்த பரிகாரம், அதுதான் அந்த பரிகார பூஜை.
பரிகாரம்.
நம்ம ஏன் நவகிரகத்துக்கு போகணும், ஏன் அந்த கோயிலெல்லாம் போய் கும்பிடணும், எதுக்காக இதை செய்யணும் அப்படின்றதுனால இதை போய் செஞ்சோம்னா நமக்கு அந்த பரிகாரம் நிவார்த்தி ஆகி அவர் கொஞ்சம் கடைக்கண் காட்டினார்னா நமக்கு கொஞ்சம் நோய் தீரும், நம்முடைய கடன் பிரச்சனை தீரும், நமக்கு கல்யாணம் ஆகல, நல்லது கெட்டது நடக்கல, அதை தீர்த்து கொடுக்கிற வல்லமை அவங்க கிட்ட இருக்கு. இதுதான் அந்த இது. வேற ஒண்ணு, அந்த பலனை அவங்க அவங்க அனுபவிச்சே தீரணும், அனுபவிக்காமலாம் போக முடியாது. இந்த காலகட்டத்துல இந்த மனுஷங்கிட்ட அவன் கடன் வாங்கணும்னா அவன் கட்டாயம் வாங்கியே தீரணும். நீ என்னதான் மனசு வச்சுன்னு நான் கடனே வாங்க மாட்டேன், என்னால ஒண்ணுமே பண்ண மாட்டேன், எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொன்னா கூட அந்த காலகட்டத்தை அதை செஞ்சே ஆகணும். ஆனா எல்லாத்தையும் கடந்து போன ஹரிச்சந்திர மகாராஜர் கூட பல கஷ்டங்களை அனுபவிச்சாரு. அவருடைய பலன் அது. ஏன்னா அவருடைய பிறவி பலன் அப்படியா. அவருடைய பிறவி பலன் பிறக்கும் போது இந்த பூலோகத்துல ஜனனமாகி பிறக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் அனுபவிக்கணுமோ அது கட்டாயம் அனுபவிச்சே தீரணும்.
என்னென்ன
மெய்ஞான சித்தர்குடில் நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.